தென்கிழக்கு பகுதி என்பது சுக்கிரனுக்குரிய பகுதி. இந்த தென்கிழக்கு பகுதியில பள்ளமோ கழிவுநீர் தொட்டியோ அசுத்தமான நீர்த்தேக்கமோ இருந்தால் அந்த சுக்கிரன் கேதுவோடு பாதித்திருப்பதாக அர்த்தம். அப்போ இதை நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, முகூர்த்த நேரம் என்ற ஒரு விஷயத்திற்கு மிகப்பெரிய சக்தி இருக்கிறது. பொதுவா முகூர்த்தம் என்றால் பஞ்சபூதங்களும் சமமாக இயங்கக்கூடிய நேரத்தை தான் முகூர்த்த நேரம்னு சொல்லுவோம். இப்போ ஒரு பொருள் ரொம்ப காலம் நம்ம கிட்ட ராசியா இருக்குன்னு நம்ம சொல்லுவோம், பொருள் வாங்கினவன போயிடுச்சுன்னு சொல்லுவோம். இப்போ நல்ல நேரம் உள்ளவர்கள் எல்லாமே தற்செயலாக வாங்கினாலுமே அது ராசியான நேரத்துல தான் வாங்குவாங்க. அப்ப என்னன்னா, நல்ல முகூர்த்தத்தில் வாங்கக்கூடிய நகைகள் என்றைக்குமே அடகு போகாது. குறிப்பா தேவையில்லாத விரய செலவுகளை ஏற்படுத்தாது. அப்போ இதுக்கு நாம என்ன செய்யணும்னா, அந்த கோவில்ல அபிஷேகம் நடக்கும் தெரியுமா? அபிஷேகம் நடக்கும் பொழுது ஸ்வர்ணாபிஷேகம்னு இறுதியா பண்ணுவாங்க. அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம இடத்தில் இருக்கக்கூடிய நகைகளை கேட்பாங்க. அதை நீரிலிட்டு இறைவனுக்கு அபிஷேகித்தல் என்பது ஒரு வழக்கம். பன்னீர் அப்படின்றது கண் திருஷ்டியை நீக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயம்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதனால பன்னீர் பால் இது தோஷமற்றது. இந்த தோஷமற்றதுல நகையை போட்டு நல்லா கிளன்ஸ் பண்ணி கிளீன் பண்ணிட்டு நீங்க என்ன பண்ணணும்னா உங்களுடைய பெட்டகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள்.